எல்லாரும் திருக்குறள் சொல்லுங்க. ஐயோ, டெய்லி இவன் வேற வந்து திருக்குறள் சொல்லுங்கன்னு சொல்றியான். போச்சுடா. கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்காத்தலை. எல்லாரும் தமிழ் புக் எடுத்து வைங்க. எடுத்தாச்சுங்க சார். ஒரு தமிழ் புக் கொடுங்க. இந்தாங்க சார். நீயே படிக்க மாட்ட, நீ புக்கு கொடுக்குறியா எனக்கு? புக்கை பார்த்து ஒழுங்கா படி. ஷீலா, புக்கு கொடுமா. இந்தாங்க சார். இப்போ பாடம் படிக்கலாமா? நம்ம படிக்கலாம் சார்.
படிக்கலாம் சார்.
இன்னைக்கு நம்ம என்ன பாடம் பார்க்க போறோம்னா மலையும் எதிரொலியும். நான் இந்த பாடத்தை இப்போ உங்களுக்கு வாசிச்சு காமிக்கிறேன். ஒரு நாள் அப்பாவும் மகனும் மலையில் நடந்து கொண்டிருந்தனர். அப்பொழுது மகன் கீழே கிடந்த கல்லை பார்க்காமல் கல் இரடிவிட்டு விழுந்தான். ஏன் அவனுக்கு கண்ணு தெரியாம போயிடுச்சோடா? சும்மா இருங்க, பாடத்தை கவனிங்கடா. என்ன அங்க பேச்சு? சரிங்க சார். சரி, இன்னைக்கோட இந்த கிளாஸ் முடிஞ்சிருச்சு, நாளைக்கு பார்ப்போம். எல்லாரும் இங்கிலீஷ் புக் எடுங்க. எடுத்தாச்சு மேம். இன்னைக்கு இங்கிலீஷ்ல என்ன லெசன் பார்க்கலாம்? தி செவன் சீட்ஸ் பார்க்கலாம். One a long ago the days, one a old man and a woman. என்னடா இது இந்த இழுவை இழுக்குது? ஏன்டி ஷீலா, அது மண்டைய பாத்தியா எப்படி கட்டிட்டு வருதுன்னு பாரேன். சும்மா இருடி, கிளாஸ் எடுக்கும்போது நோய் நோயின்னு பக்கத்துல இருந்து பேசிக்கிட்டே இருக்காத. ம் ம் இவ மட்டும் யாரையாவது சொல்லுவா, அப்பையில நம்ம காதுல கேட்காத மாதிரியே இருக்கணும். ஷீலா, அங்க என்ன சத்தம்? எந்திரிச்சு ரீட் பண்ணுங்க. One small village, this person is coming to the home. These are the இவ என்ன ரைம்ஸ் பாடிக்கிட்டு இருக்கா?